வணக்கம் தோழர்களே. முட்டி மோதி அடிச்சு புடிச்சு காலில் விழுந்து கையெடுத்து கும்பிட்டு இன்னைக்கு மூணாவது முறையா நம்ம ஜி மோடி பிரதமர் ஆயிட்டாரு. ஆனா என்னங்க, மூஞ்சி தொங்கி போயிருக்கே, மனசுல சந்தோஷம் இல்லையே, உள்ளுக்குள்ள உறுத்தாதா? ஏய், நம்மள அசிங்கமா தோக்க வச்சிருக்காயா, வெறும் 1,50,000 வாக்க வாங்கி ஜெயிக்க வச்சாயா. நம்ம தள்ளுறதுக்கும் துள்ளுறதுக்கும் ஒண்ணும் இல்லை, நாமளே மாநில கட்சி காலடியில விழுந்து ஏதோ ஆட்சி வச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு உள்ளுக்குள்ள ஏதோ இருக்கும் போல இருக்கு. நான் நினைக்கிறேன் இருக்கலாம் அப்படின்னு. ஆனா அங்க இருக்க வாய்ப்புல அது வேற விஷயம். அது மூஞ்சி தொங்கி போய் உட்காந்துருக்காருங்க. எப்ப எவன் புடுங்குவானோ, எப்ப எவன் ஆப்பு வைப்பானோ, எப்ப எவன் தலையில் இடி இறக்குவானோ அப்படின்ற ஒரு பயத்திலே உட்காந்துருக்காரு மஜி. அங்கிட்டு தமிழிசை சவுந்தரராஜன் அக்காவை ஏதோ ரெண்டு கேள்வி கேட்டாங்களா அண்ணாமலை. இந்த அண்ணாமலை வார் ரூமும் மொத்தமா போய் பராண்டி வச்சிருச்சு தமிழிசை அக்காவை. அவ்வளவு ஆசையா, அவ்வளவு அசிங்க அசிங்கமா பேசிட்டு இருக்காங்க அவங்கள. எதிர்கட்சிக்காரங்க கூட அப்படி பேச மாட்டாயா, இவ்வளவு ஆபாசமா பேசிட்டு இருக்கு இந்த கும்பல். இன்னொரு பக்கம் பார்த்தா விஜய் எதுக்கு பிரதமருக்கு வாழ்த்து சொல்லலை, அதை எப்படி நீங்க வாழ்த்து சொல்லாம இருப்பீங்க? வாழ்த்து சொல்றதுன்னு சொல்லாதான் அவன் இஷ்டம், உங்களுக்கு ஏன்டா வலிக்குது அப்படின்னு மக்கள் கேட்குறாங்க. இன்னொரு பக்கம் நீங்க பாத்தீங்கன்னா மம்தா பானர்ஜி, என்னங்க ஜி போகலையா பதவி ஏற்பு விழா? ஏ இதெல்லாம் ரொம்ப நாளைக்கு நீடிக்காதீங்க, அடுத்து நாங்க தான் அப்ப பாருங்க அப்படின்னு அவங்க ஒரு குண்டை தூக்கி போடுறாங்க. இதுக்கெல்லாம் இடையில முன்னாடி மந்திரியா இருக்குந்த பாதி பேர் மந்திரியா இல்லை. அதுலயும் குறிப்பா நம்ம அக்கா சிங்கப்பெண் இருக்கிறாங்க இல்லையா, ஸ்மிருதி இராணி, அந்த அக்காவை கழட்டி விட்டாங்களாம். இப்படியே சோகமா உட்காந்துருக்குறாங்க. ரொம்ப வருத்தமா இருக்குங்க. அப்ப இது பேசித்தானே ஆகணும். ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க, பிஜேபியினுடைய அமைச்சர்களா இருந்தவங்க 13 பேர் தோத்து போயிருக்காங்க அந்த தேர்தல்ல. இந்த 13 பேர் தோத்ததுனால மொத்த கும்பலையும் தூக்கி வெளியே போட்டாங்க. அப்படித்தான் கொண்டாட்டத்தை முதல்ல பேசிடுவோங்க. எங்க உலக நாடுகள் பூரா வந்துச்சாங்க, டிவியில போடுறோம், உலக நாடுகள் பூரா வந்துச்சு. ஆறு யாரியா அப்படின்னா பக்கத்துல இருக்கிற இலங்கை, இங்க இருக்கிற மொரிஷியஸ், இங்க இருக்கிற மாலத்தீவு, இங்க இருக்கிற வங்கதேசம், அப்புறம் இங்க இருக்கிற இன்னும் கொஞ்சம் ஒரு 4 மணி நேரம் டிராவல்ல இருக்கக்கூடிய சிஷல் தீவு, இவங்கெல்லாம் வந்து நம்ம உறவினர்களாம் வந்து சிறப்பிச்சாங்களாம். ஆனா ஒண்ணு நல்லா ஞாபகம் வைங்க, முன்னாடி அமெரிக்காவிலேருந்து வந்தாங்க, ஆஸ்திரேலியாவிலேருந்து வந்தாங்க, அண்டார்டிகாலேருந்து வந்தாங்கன்னு சொன்ன மோடிஜி இப்போ பார்த்தீங்கன்னா பக்கத்து வீட்டு பங்காளிகளை கூப்பிட்டு பதவி ஏற்கிறாரு. அப்போ என்ன அர்த்தம்? எப்போ வேணாலும் இதை பிடுங்கிடுவாங்க இவங்க. இவங்களை நம்பியெல்லாம் பெரிய ஆளை கூப்பிட்டு நமக்கு நாமே ஆப்பு வச்சுக்க கூடாது, அதனால அடக்கி வாசிக்கலாம் அப்படின்னு ஜி நினைச்சிருப்பார் போல இருக்கு. இதை ஏன் நான் சொல்றேன்றீங்களா? இன்னைக்கு மத்தியானம் டீ பார்ட்டி நடந்துச்சுல, நீங்களா தானே ஒரு ரூம்ல உட்காந்துருக்கீங்க, சந்தோஷமா சிரிச்சு பேச வேண்டியதானே. அப்பா எப்படியோ மூணாவது தடவை ஆட்சிக்கு வந்துட்டோம்யா, நம்ம தான் RSS உடைய விழாவை, நூற்றாண்டு விழாவை சும்மா அடி பின்றோம், பரவாயில்ல இருக்கிற வரைக்கும் பிரிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி சிரிச்சுட்டு போக வேண்டியதானே. இப்படியே உட்காந்துருக்குங்க பாருங்களேன்.
ஏங்க எழ வீட்டுக்காங்க வந்திருக்குங்க, அப்படியே ஆன உட்காந்துக்கிட்டு கையை கட்டிக்கிட்டு ஏதோ கடனேன்னு உட்காந்துருக்கு. அப்ப புரியுதா? இந்த வார் ரூம் கும்பல்லாம் இருக்குல்ல, அதுங்க தான் சந்தோஷமா இருக்குது, நாங்கெல்லாம் ஜெயிச்சு விட்டோம்னு. ஆனா உண்மையிலேயே பொறுப்புலையும் பதவியில இருக்கிறவங்க உசுறு அந்து போய் ஈரக்கொலை நடுங்கி போய் உட்காந்துருக்காங்க. என்ன வேணாலும் நடக்கலாம் ஐயா. இந்த ஆள் ஒரு பக்கம் காலை பிடிங்கிட்டு, பதவியோடைய காலுங்க, சேரோடைய காலை, இந்த ஆள் ஒரு பக்கம் சேரை பிடிங்கிட்டு போயிட்டான்னா இங்கேயா அந்த இடத்துல நிற்கணுமே அப்படின்னு அரண்டு போய் இருக்குங்க. அதைத்தான் இந்த விழாவில் நம்ம பார்க்க முடிஞ்சது. அதுல நீங்க பார்த்தீங்கன்னா இந்த 13 பேர் தோத்தாங்கல்ல, அதுல ஒரு ஆள் எங்க அக்கா ஸ்மிருதி இராணி அமைச்சராகல. அதுல ஒருத்தர் ராஜீவ் சந்திரசேகர், அவரையும் அமைச்சர் பதவியில இருந்து போட்டாங்க, தூக்கி வெளியே போட்டாங்க. அனுராக் தாகூர், அவர் ஹிமாச்சல்காரரு, அவரையும் தூக்கி வெளியே போட்டாங்க. பல பேரை போன முறை அமைச்சர்களா இருந்தவங்க முக்கி முக்கி எதிர்கட்சியை எதிர்த்துட்டு இருந்தவங்களை தூக்கி வெளியே போட்டாச்சு. இப்ப 3 தமிழர்கள் அப்படின்னு போஸ்ட் போடுறாங்க. யார் அந்த 3 தமிழர்கள்னு பார்த்தா, ஒன்னு நிர்மலா அம்மா, இன்னொன்னு ஜெய்சங்கர், இன்னொன்னு எல்முருகன். இவங்க 3 தமிழர்கள். ஏன்னா எங்களை பார்த்தா என்ன நெத்திலே எழுதி ஒட்டியிருக்கா முட்டா பயல்கன்னு. யார் யா தமிழர்கள்? தமிழ்நாட்டுக்கு செத்து போய் கிடக்குறோம், தண்ணியில கிடக்குறோம், புயல்ல கிடக்குறோம், சோறு இல்லாம கிடக்குறோம், நொந்து போய் கிடக்குறோம். இங்க இருக்கிற அரசாங்கம் தண்ணியோட தண்ணியா கிடந்து எங்களை காப்பாற்ற ட்ரை பண்ணும்போது நீ எல்லாம் வேடிக்கை பார்த்த கும்பல் எப்படியா தமிழ்நாட்டுக்காரனா இருக்கும்? அதான் அந்த அம்மா வந்து நம்மளை பிச்சைக்காரங்கன்னு சொல்லிட்டு போச்சு, அது தமிழ்நாட்டுக்கார பொம்பளையா? என்னையா பேசுறீங்க? எங்களுக்காக ஈவி இறக்கம் இல்லாம, ஒரு துளி கண்ணீர் சிந்தாம, ஒரு சின்ன வருத்தம் இல்லாம, ஒரு படபடப்பு இல்லாம, ஐயோ நம்ம ஊர் பிள்ளைங்க இப்படி தண்ணியில கிடக்குங்களே அப்படின்னு ஒரு பதற்றம் இல்லாம பார்ப்பன ஆட்டிடியூட் காட்டிட்டு போன ஒரு அம்மா எங்க தமிழ்நாட்டுக்காரங்களா? இந்த ஏரியா பக்கமே வராத ஜெய்சங்கர் எங்க தமிழ்நாட்டுக்காரங்களா? ஏதோ எலுமுறை எங்கிட்ட எங்கிட்டு வேட்டியை கட்டிட்டு வேலை பிடிச்சி இருந்துச்சு, அது ஒரு வாரமா இருக்கட்டும், சும்மா அடிச்சு விடக்கூடாது இல்ல. இதுல ஒரு விஷயத்தை பார்ப்பனியம் எப்படி நம்மை செதுக்குகிறதுன்னு பாருங்களே. இங்கிட்டு தமிழிசை அந்த அக்காலாம் ஆளுநர் பதவியை விட்டுட்டு இங்க உட்காந்துக்கிட்டு ஊரு கூட சண்டை இழுத்துட்டு தெரியுது. ஆனா பாருங்க, நோகாம சட்டையில தூசுப்படாம அப்படி தட்டி விட்டுட்டு அப்படியே சில்லுன்னு கார்ல வந்து இறங்கி மந்திரி, அதுவும் கேபினட் மினிஸ்டரா, எலெக்ஷன்ல நிக்க மாட்டோம், ஓட்டு கேட்க மாட்டோம், மக்களை சந்திக்க மாட்டோம், மக்கள்கிட்ட பிரச்சனை கேட்க மாட்டோம், ஆனா நாங்க மினிஸ்டராகவே இருப்போம். அதுக்கு ஒரே தகுதி நான் போட்டிருக்கிற நூல் தான். இது என்ன நியாயம்னு நினைக்கிறேன்.
அண்ணாமலை மந்திரியாகல, ரைட், கொண்டாடலாம். ஆனா மந்திரியா கூப்பிட்டு போய் ஆக்கியிருக்கலாம்ல. இன்னும் சொல்ல போனா 7.5 இழுத்தி எம்டி அளவை கூட்டி வச்சிருக்கிறது தமிழ்நாட்டுக்குள்ள. ஏன் கூட்டிட்டு போய் மணி மினிஸ்டர் பதவி கொடுத்தா என்ன? ஆனா உங்களுக்கு அடியால பிற்படுத்தப்பட்டவன் பூரா வேணும். ஒரு பக்கம் தமிழிசை வேணும், இன்னொரு பக்கம் அடியால அண்ணாமலை வேணும். உனக்கு இவங்களை பூரா அடியால பயன்படுத்துவீங்க. ஆனா நோகாம நிர்மலா சீதாராமனும் ஜெய்சங்கரும் உங்களுக்கு மினிஸ்டர் ஆக்கிட்டு போவீங்க. அங்கிட்டு பாத்தீங்கன்னா ஸ்மிருதி இராணி வாய்க்கிலேயே கத்துனதுதான் மிச்சம், அவர் தெருவில் கிடக்கு. என்னங்க இது நியாயம்? அப்ப தெளிவா பார்ப்பனியம் இருக்குங்க. 2000 வருஷமா இதைத்தான் செய்யுது. பிற்படுத்தப்பட்டவன், எடச்சாதிக்காரன், நான் பெரிய மொக்க, என் ஜாதி பெருசு, நான் அவன் இவன் சொல்றவன்லாம் அடியாள் தான். அதுல தெளிவா இருக்காங்க. அதிகாரத்துல இருக்கிற பார்ப்பனிய கும்பல், பார்ப்பனியத்துக்கு அடிவருடுற கும்பலும் தெளிவா இருக்குது. அதுல இங்க உட்காந்துட்டு வெட்டித்தனமா கத்திட்டு திரியுதான் மிச்சம். அதுல ஒண்ணு பாத்தீங்களா, அந்த ப்ளூ கோட்டை போட்டு நம்ம ஜி மேல ஏறணும்னு கும்பிட்டாரு பாருங்க. எடப்பாடியாருக்கே டஃப் கொடுப்பார் போல இருக்கு. இப்படி வளைஞ்சு கும்புறாருங்க.
मैं एनडीए के।
பதவினா பத்தும் செய்யும் போல இருக்கே, என்ன அநியாயம் அது! கும்பிட்டு விழுகிறாரு. பரவாயில்லங்க, மூணாவது முறை எப்படியோ மூச்சை பிடிச்சி மேலே வந்துட்டீங்க அப்படின்றத அந்த கும்புல தெரிஞ்சிச்சு. 11 கூட்டணி கட்சிக்காரங்களுக்கு மினிஸ்டர் பதவி, துணை அமைச்சர், சிலர் கேபினெட் அமைச்சர் இப்படி கொடுத்துருக்காங்க. அதுல ஒரு அக்கப்போராகி போச்சு. என்ன, அஜித் பவார் இருக்கார்ல தெரியுமா? அவர் தாங்க சரத்பவாரோடைய தேசியவாத காங்கிரஸ் கட்சியை ரெண்டா உடைச்சு என்னைய ஊழல் குற்றச்சாட்டுல இருந்து காப்பாத்துங்க அப்படின்னு மோடி காலில் போய் விழுந்து தன்னுடைய எம்எல்ஏக்களோட ஐக்கியமானவர் தான் அஜித் பவார். இன்னைக்கு அஜித் பவாருக்கு கேபினெட் மினிஸ்டர் கொடுக்க மாட்டோம், நாங்க இணையமைச்சர் வேணா கொடுக்குறோம் அப்படின்னு சொல்ல, அவர் பத்திரிகையாளர் சங்கத்தை கூட்டி எனக்கு இணையமைச்சர்லாம் தேவை கிடையாதுயா, நாங்கெல்லாம் அப்பவே வந்து கேபினெட் மினிஸ்டரா இருந்தவங்க. பிரஃபுல் பட்டேல் யாருன்னு நினைக்கிறீங்க? அந்த காலத்துல அவர் கேபினெட் மினிஸ்டரா இருந்தவர், அவர் போய் இணையமைச்சரா போடுவியா அப்படின்னு பத்திரிகையாளர் கூப்பிட்டு இன்னைக்கு ஒரு கும்மி அடிச்சு விட்டுருக்காப்ல. அது வேற மோடிக்கு மனசுலயும் அப்படியே பத பதன்னு ஆகி போச்சு போல. ஈர கொலையெல்லாம் நடுங்கி போயிடுச்சான். இவங்க என்னடா பண்ணி திரிறாங்க, இவங்களை சமாளிக்கவே முடியலையே அப்படின்னு நொந்து போயிருக்காரு நம்ம ஜி. அப்புறம் நம்ம ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சரத்குமார் எல்லாரும் போய் கும்மி அடிச்சிருக்கிறாங்க. நம்ம ஐயா ரஜினிகாந்த் இடையில போய் கும்மி அடிச்சிருக்காரு. கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமே இல்லாம ஷாருக்கானை கூப்பிட்டுருக்காரு. ஷாருக்கான் மகனை தானே போதை மருந்து வச்சிருக்கேன்னு பிடிச்சி உள்ளது இல்லைங்க அது அப்போ. ஆனா இப்ப ஷாருக்கானு, அக்ஷய்குமார் எல்லாரும் உள்ள வந்து உட்காந்து கும்மி அடிக்குதுங்க. அப்புறம் நீதிமன்றத்துல இருக்கிறவங்க, போனவங்க வந்தவங்க, நாடாளுமன்ற கட்டடத்துக்கு வேலை செஞ்சவங்க, மத்தவங்க எல்லாரையும் கூப்பிட்டாச்சுங்க. ஒரு வழியா அப்படியே உட்காந்து பதவியை ஏத்து முடிச்சாச்சு. நாளைக்கு நாளை கழிச்சு தான் என்ன இலவுன்னு தெரியும். தமிழிசை அக்கா என்னங்க சொன்னாங்க?
ஏங்க, அதிமுக கூட சேர்ந்து கூட்டணியா நின்றுதான் 4 தொகுதி ஜெயிச்சிருக்கலாம் நாங்க, அதான உண்மையும் கூட. உடனே இவர் அங்க வேலுமணிக்கும் உங்களுக்கும் சண்டை நடக்குதுன்னு அதிமுக சண்டையை பத்தி பேசுறாரு நம்ம அண்ணாமலை. அதை பத்திரிகைக்காரங்க கேட்டா அக்கா சொல்றாங்க, ஏப்பா அது அவங்க சொந்த விஷயம், அவங்க கட்சிக்குள்ள இருக்கிற விஷயம், அதை நம்ம ஏன் பேசணும், இல்ல அண்ணாமலை பேசியிருக்காரு, நீ அவங்ககிட்டே அவர்கிட்டே போய் கேளியா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதோட விடல அக்கா இன்னொன்னு சொல்லிவிட்டாங்க, இந்த வார் ரூம்ன்றது மூலமா கட்சிக்குள்ள இருக்கிற தலைவர்களே அசிங்கப்படுத்திட்டு இருக்க ஒரு கூட்டம், அதெல்லாம் களை எடுக்கணும், ஒடுக்கணும். அப்படி இனிமேல் ஏதாவது செஞ்சீங்கன்னா நாங்க கட்சி விதிமுறைப்படி நான் நடவடிக்கை எடுப்பேன், ஏன்னா நான் முன்னாள் தலைவரா இருந்தவன் ஞாபகம் வச்சுக்க அப்படின்னு சொல்லிவிட்டாங்க. இதுல குண்டாசெல்லாம் கூட்டிட்டு வந்து பொறுப்பு கொடுக்குறாரு அண்ணாமலை, ரவுடி பயல்கள்லாம் கூட்டு வந்து புறம்போக்கு பயல்லாம் கூட்டு வந்து பதவி கொடுக்குறாருன்னு சொல்லிவிட்டாங்க. இவ்வளவுதான் முடிஞ்சுச்சு. 3 நாளா முறை வச்சு திட்டுறானுங்க, அசிங்கமா திட்டுறானுங்க, கேவலமா திட்டுறானுங்க. யார் நீ, நீ என்ன கிழிச்ச, நீ என்ன வேலை பார்த்த, உனக்கு என்னங்க உரிமை இருக்கு? இவங்க நினைச்சிட்டாங்க அண்ணாமலை வந்து குதிச்ச பிறகுதான் பிஜேபியே தோற்றம் எடுத்துச்சுன்னு நினைச்சுக்கிறாங்க. டேய், ஆளே இல்லாத ஊருக்குள்ள 10 பேரை திரட்டிக்கிட்டு தெரு தெருவா போய் ஆள் சேர்த்துக்கிட்டு உட்காந்துருந்தது இந்த அக்கா. இன்னைக்கு நோகாம ஆளெல்லாம் செட்டப் பண்ணி வச்ச பிறகு அது மேலே ஏறி நின்று கூவுறது ஈஸி. அதோட வாரூமை வச்சு தன்னைத்தானே பெரிய ஆளை காட்டிக்கிறது அதோட ஈஸி. களத்துல போய் நின்று அசிங்கப்படணும்ல, அதுதான் கொஞ்சம் கஷ்டம். அதை செஞ்சது இந்த அக்கா. எதிரியாவே இருக்கட்டுங்க, நம்ம எம்புட்டு கேலி பண்ணியிருப்போம், என்னக்கா 4 பேர் இல்லாத கூட்டத்துல நீ பாட்டுக்கு வந்து கத்துற அப்படின்லாம் நம்ம பேசி கேலி பண்ணியிருக்கோம். அவ்வளவு அசிங்கமா பேசியிருக்காங்க. ஒழுங்கா ரிட்டையர்ட் ஆயிப்போ, உனக்கு என்ன தெரியும் அரசியல், அதெல்லாம் ஒருத்தெல்லாம் அப்படியே அசிங்கமா போட்டிருக்காங்க. அதெல்லாம் இவங்களாம் அரசியலுக்கே தகுதி இல்லாத ஒரு கும்பலுங்க, கேடுகட்ட கும்பல். சொந்த கட்சி பெண்களை ஏதோ இப்பதான் பேசுற மாதிரி நினைக்கிறாங்க. சுஷ்மா ஸ்வராஜ்னு ஒருத்தவங்க ஞாபகம் இருக்கா, இறந்து போனாங்களே ஒரு அம்மா, ஒன்றிய அமைச்சரா இருந்தவங்க. அந்த அம்மா காங்கிரஸ்ல ஒரு எம்பி, தான் ஒய்ஃபை வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகணும் வெளிநாட்டுக்கு. அப்ப அவர் கேட்கிறாரு, என் ஒய்ஃபை கூட்டிட்டு போகணுமா, எனக்கு ஏற்பாடு பண்ணுங்க, எனக்கு உதவி பண்ணுங்கன்னு. வேகமா விசா கிசா எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணி அவங்க ஒய்ஃபையும் இவரையும் அனுப்பி வச்சுட்டாங்க. இதுல என்னங்க தப்பு இருக்கு? ஒரு அமைச்சர்கிட்ட ஒருத்தர் உதவி கேட்கிறாரு, கெட்ட வார்த்தையா எழுதுனாங்க. அந்த அம்மாவே நொந்துட்டாங்க, இந்த கட்சியில நான் இருக்கேன் அப்படின்னு. நீங்க உள்ள போய் பாத்தீங்கன்னா பழைய செய்தி எடுத்து பாத்தீங்கன்னா நொந்துருவீங்க, அவ்வளவு கேவலமா எழுதுனாங்க. அதைத்தான் இன்னைக்கு தமிழிசை அக்காவுக்கு செஞ்சுட்டு இருக்கு இந்த கும்பல், கேடுகட்ட கும்பல். இவங்கெல்லாம் பஜனை மடம். பஜனை மடத்துக்கு என்ன தெரியுமா தெரியும்? ஒன்றும் தெரியாது. இப்படி மூஞ்சில கட்டி விட்ட மாதிரி மேலே பார்க்கறது பஜனை பாட, மேலே பார்க்க பஜனை பாட, அண்ணாமலை பார்க்க பஜனை பாட, அண்ணாமலை பார்க்க பஜனை பாட. இவங்க கிட்ட போய் அரசியலை பத்தி பேசினா என்ன கிழிஞ்சிரும். இந்த பக்கம் வாங்குங்க, கேட்குறாங்க பத்திரிகைக்காரங்க, ஏன் மேடம் நீங்க பதவியேற்பு விழாவுக்கு போகலையா அப்படின்னு மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி கேட்குறாங்க. நான் ஏங்க போறேன், இன்னும் கொஞ்ச நாள்ல புட்டுக்க போத ஆட்சியேவும், அடுத்து நாங்க தான் ஆட்சி அமைக்க போறோம், அன்னைக்கு வாங்க பார்ப்போம் அப்படின்னு அந்த அம்மா சொல்ல, அதுக்கு காவிகள் கத்திட்டு கதறிட்டு கிடக்குறாங்க.
இதெல்லாம் இருக்கட்டுங்க, விஜய் எதுக்குங்க எங்களுக்கு வாழ்த்து சொல்லல? அதெல்லாம் கிடக்கட்டுங்க, தீபாவளிக்கு எதுக்குங்க ஸ்டாலின் எங்களுக்கு வாழ்த்து சொல்ல? அதே கதை தான் இங்கேயும். விஜய் எதுக்கு மோடிக்கு வாழ்த்து சொல்லல? அட கூமுட்டைங்களா, விஜய பொதுவான ஆளா காட்டுறதுக்கான முயற்சி தாயா இது. தமிழ்நாட்டுல பிஜேபியை வெறுக்கிறார்கள் என்று புரிஞ்சுக்கிட்டு பிஜேபியினுடைய பி டீமா இருக்கக்கூடிய விஜய பொதுவான ஆளா நடிக்க வச்சுட்டு இருக்கிறாங்க. புரியுதுங்களா? ஏன்னா வாழ்த்து சொல்லிட்டாருன்னா ஓஹோ புச்சி ஆனந்த் இது இந்த அவரு ஓகே ஆமாடா இது பிஜேபி சட்டப்பு அப்படின்னு சொல்லிடுவாங்களா மக்கள். அப்படி சொல்லிடக்கூடாதுன்னு தான் ரொம்ப தெளிவா விஜய் அவர் வேலையை பார்க்குறாரு. அதனால போய் அவரை போட்டு சுரண்டிக்கிட்டு 2026 ஓட்டு பிரிக்க சரியா வந்துருவார் அவரு. அதனால அந்த கவலையை விடுங்க. ஆக பதவியேற்பு விழாவில் பகுமானமா உட்காந்து சிரிச்சு அலப்பறம் பண்ணுவாங்க பார்த்தா அம்புட்டு அப்செட் ஆகி போய் நொந்து நூடுல்ஸ் ஆகி போய் உட்காந்துருக்கு. ஆழ்ந்த அனுதாபங்கள்.